கௌதம் செல்ல நாளைக்கு என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம கௌதம் வந்து அவங்கள போட்டு அடி நின்று அடிச்சிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்கிறா உண்மையை சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஜெயா என்னென்னமோ Indira வை பற்றிலாம் பேசி ஃபோட்டோவெல்லாம் தூக்கி வீசி எரிஞ்ச கடைசியில் பார்த்தியா என்ன நடந்துச்சுன்னு. அதனால தான் வந்து அவசரக்காரனுக்கு வந்து புத்தி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, இவன் சொல்கிறதெல்லாம் சுத்த போய் இவன் யார் பேச்சை கேட்டுட்டு தான் இது மாதிரிலாம் பண்ணியிருக்கான், என்னால் தெள்ள தெளிவாக சொல்ல முடியும், அந்த நபர் கூட இந்த வீட்டில் இருந்தால் எங்கேயோ இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அடி அடின்னு அடிக்கிறாங்க. சொல்கிறான்னோன்னே இவனை வந்து போலீஸில் வந்து பிடிச்சி கொடுத்துருவான். அப்படி பிடிச்சி கொடுத்தா மட்டும்தான் எல்லா உண்மையும் சொல்லுவான், இல்லாட்டி சொல்லவே மாட்டானோன்னே ஏன்டா இப்படி வந்து படாப்படுத்துற, அவனை தூக்கி எதுக்குடா போலீஸ் ஸ்டேஷனில் வந்து போனோம், அவனெல்லாம் அப்படியே விட்டுருவோம், இந்த பிரச்சனையெல்லாம் அப்படியே விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி kathir என்னமோ நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்க. ஏன்னா kathir பேர் வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சும்மா நிறா, என்னாலலாம் வந்து விட முடியாது அப்படின்னு சொல்லும்போது தள்ளி விட்டுட்டு ஓடிப்போ அப்படின்னு சொல்லி kathir சொன்னோன்னே கௌதம் தள்ளி விட்டுட்டு குடுன்னு ஓடி போகிறாங்க. அப்பன்னு பார்த்து kathir வந்து கரெக்டாக வந்து கௌதம் கையை வந்து பிடிச்சிட்டாங்க. கௌதமால நவுரையும் இல்லை, எதுக்குடா அவனை துரத்த வேணான்னு சொல்கிறேன்னு சொல்லி kathir கையை வந்து உதறி விட்டுட்டு ஓடலான்னு இருக்கிறப்ப ஜெயா வந்து நிற்கிறாங்க. அக்கா பாத்தியாக்கா, நம்ம குடும்பத்தோட மரியாதையெல்லாம் நாளடைவில் வந்து கம்மியாயிட்டே போகுது, இந்த குடும்பத்தோட கௌரவத்தை எப்படி மீட்டெடுக்கணும்னு நல்லாவே தெரியும். Indira உன் மேலே தப்பு இல்லை, இருப்பினும் நீ பிரச்சனையை தேடி நீ போறியா இல்லை உன்னை தேடி பிரச்சனை வருதான்னு எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லைங்கிற மாதிரி பாட்டமாக வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இதையெல்லாம் நினச்சி வேதனையோட வந்து நம்ம கௌதம் மாட்டுக்கும் கோவத்தில் வந்து இருக்காங்க. என்ன நடக்குதுன்னே தெரியல. இந்த வீட்டில் எல்லாரும் வந்து உனக்கு எதிராகவே காய் நவுத்துறாங்க, அதை விட நான் உன் மேலே சம கோவத்தில் வந்து இருக்கேன். என்ன ஆச்சுமா, ஏன் கோவத்தில் இருக்க அப்படின்னு சொல்லி Indira வந்து கேட்குறாங்க. நீ எதுவாக இருந்தாலும் தனியாக போய் மாட்டிக்கிறதுலே வந்து இருக்க, நான் சொல்றது ஏதாவது கேட்குறியா Indira ன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம கௌதம். நான் என்ன பண்ணுறது, நீ எந்த பிரச்சனையும் மாட்டிக்க கூடாது, அது மட்டும் இல்லாமல் நீ எங்கேயாவது வந்து சண்டை போடுறப்ப அடிபட்டுச்சுன்னா ஏற்கனவே வந்து ஜெயாத்தை வந்து ரொம்ப அப்செட்டில் இருக்காங்க, இதில் இந்த பிரச்சனைனா கூட என்னால் சமாளிக்க முடியாதுல்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து எமோஷனலாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம Indira. சாரிப்பா, என்னால் உன்னோட எமோஷனலை புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு, ஆனால் என்ன பண்ணுறது, நீ வந்தா உனக்கு பிரச்சனையாக வந்தா நினைக்க தோணுது, அப்போனா நீ நினைக்கலாம், நான் நினைக்கக்கூடாது, கரெக்டாக நீங்கள் தானே என் மேலே அன்பு பாசம்லாம் வச்சுருக்கீங்க, நான் உன் மேலே அன்பு பாசம்லாம் வைக்கலையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டுட்டு இருக்காங்க. சாரி கௌதம், தப்பாக நினச்சிக்காதன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஹக் பண்ணுறாங்க. போ Indira அப்படின்னு சொல்லும்போது கௌதம் மட்டும் கட்டில் வந்து உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க. சரி கோச்சிக்கிட்டியா அப்படின்னு சொல்லி Indira எந்திரிக்கும் போது ஸ்லிப் ஆயிடுறாங்க. கௌதம் வந்து தூக்கிட்டு அப்படியே வந்து சுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அல்டிமேட் ரொமான்டிக்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ச்சே, இவ்வளோ கேவலமாக போச்சு. ஒவ்வொரு பிரச்சனையிலையும் வந்து Indira வந்து மாட்டி விட்றோம். ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து அவள் இந்த பிரச்சனையில வந்து தூசி போல ஊதி தள்ளிட்டு அப்படியே வந்துடுறா. இவளுக்கு எப்படி இது எல்லாம் வந்து சாத்தியமாக நடக்குது, ஒன்றும் புரியலையே, சாதகமாக நடக்குதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம kathir வாயில் என்னமோ ஒன்று வச்சு ஊதிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து யாரோ வர சவுண்டு கேட்டோன்னே அந்த பொருளை வந்து கீழே வந்து போட்டுறாங்க. இவதானா, என்ன மாமா ஏதோ தீவிரமாக வந்து யோசிக்கிறீங்க போல இருக்கு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏதோ தில்லுமுள்ளு வேலையெல்லாம் பார்த்துட்டு இப்போ பயப்படுற மாதிரியே தெரியுது, என்ன மாமா எதுவும் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு எதிராக காயினை ஊற்றுனீங்களான்னு. ஏய் சும்மா நேரு, நம்ம குடும்பத்தோட மான மரியாதைலாம் வெளியில் வந்து காற்றுல பறக்குது, நானே கவலைப்பட்டுட்டு இருந்தா அப்படி இருக்கும்போது எப்படி நான்லாம் ஏதாவது செய்வேனா, அப்படிலாம் ஒன்றும் நான் செய்யவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னமோ நீங்கள் தான் வந்து போஸ்டர் அடிக்கிறதுக்கு அந்த பிரசாத்னு ஒரு நபருக்கு பணம் கொடுத்தீங்க, நீங்கள் தான் வந்து ப்ரெஸ் வாசலில் வந்து நின்னீங்க அந்த போஸ்டரை வாங்கிட்டு போகிறதுக்கு, நான் இல்லை தப்பாக நினச்சிட்டேன். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என் மேலேயே பழி போடுறியா, என்ன உண்மைதானே, நீ தானே வந்து ப்ரெஸ் வாசலில் வந்து நின்றுட்டு இருந்த அந்த போஸ்டர் வந்து அடிக்கிற இடத்துல அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம Indira. ஏய் நான் என்ன சொல்கிறேன், நீ என்ன சொல்கிற, இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா? கண்டிப்பாக ஆதாரம் இருக்குது, நான் இப்பயே ஜெயா கிட்ட வந்து சொல்லிடுவேன். அது மட்டும் இல்லாமல் பிரசாத் ஃபோன் கிட்ட நீ வந்து பேசிக்கிட்டு இருக்க, அது எல்லாமே வந்து ரெக்கார்டட் வாய்ஸோடு இருக்குது, இது எல்லாம் என்கிட்ட இல்லைன்னு நினைக்கிறியா? நான் உன்னை அக்காவோட புருஷன் பார்த்துட்டு இருக்கேன், ஆனால் நீ சுத்தமாக வந்து சரியே இல்லை, உன்னெல்லாம் வந்து சுழுக்கு எடுத்தாதான் சரி வரும் அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ ஆகிப்போச்சா Indira உனக்கு, அக்காவோட புருஷன்னு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் நடந்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஓ உனக்கெல்லாம் மரியாதையெல்லாம் கொடுக்கணும் வேறையா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து kathir வந்து அடிக்கலான்னு அப்படியே கிட்ட கை தூக்குறாங்க. கையை வந்து பிடிச்சிடுறாங்க. எங்கள் அக்காவுக்கு எதிராக நீ காய் நவுத்துனாலும் நான் ஃப்ரண்ட்ல வந்து நிற்பேன், உன்னால் எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் இப்போ என்னையே அடிக்கிறது கை உங்குறியா, திருப்பியும் அடித்தா நீங்கள் வலி தாங்குவீங்களா? நான் அடிக்கிற அடி உங்களால் தாங்க முடியுமா? கௌதம் கிட்டேயும் ஜெயாமா கிட்டேயும் நடந்ததெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை இனிமேட்டு இந்த வீட்லேயே வந்து சேர்த்துக்க மாட்டாங்க, பார்த்துக்கங்க. இதுக்கு பின்னாடி ராகினி தானே இருக்காங்க. உங்களோட சதி திட்டத்தை கொஞ்சமாவது அடக்கி வாசிங்க, அடக்கி வாசிக்காமல் விட்டீங்க அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. காவியா வந்து மாற்றிட்டாங்க, புது காவியா தான் வந்திருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம புது காவியா. ஒரு பக்கம் அக்கா அழுவாதக்காங்கிற மாதிரி சமாளிக்கிறாங்க. நான்லாம் தூங்கி எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா, ரூம்ல உட்காந்துக்கிட்டு குழந்தை குழந்தைன்னு அவ அப்படியே இருந்தா சொல்லிக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரோஷினி வந்து எந்த விதமான பயமும் இல்லாம ஜெயா வீட்டுக்குள்ள வந்து வாலண்டரியா வந்து வராங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க, நான் உள்ள வரலாமா, சரி நம்ம வீட்டுக்குள்ள வரத்துக்கு எதுக்கு பர்மிஷன் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி மாசா வந்துட்டு இருக்காங்க. காவியா வந்து ரொம்ப பயப்படுறாங்க ரோஷினியை பார்த்து. ஒரு பக்கம் என்னத்த சௌக்கியமா இருக்கீங்களா, என்ன kathir இன்னமும் நம்ம எல்லாம் பேச்சுவார்த்தையில தான் இருக்கணும், உங்க வீட்டுல இருக்கிற யாருக்கும் தெரியாதா அப்படின்னு சொல்லி kathir வந்தோடனே வந்து மாட்டி விட்டாங்க அந்த இடத்துல. அம்மா என்னம்மா இங்க நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை, என்னடா நேத்தி கூட பேசிட்டு தானடா இருந்தோம், அதுக்குள்ள மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி காமெடி பண்றாங்க நம்ம ரோஷினி. ஓ காவியா நீ இங்கதான் இருக்கியா, குழந்தை குழந்தைன்னு ரொம்ப வந்து பேசிக்கிட்டு இந்த வீட்டுல வந்து இருந்த கடைசியில பாத்தியா என்ன ஆச்சுன்னு, உன் வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு உனக்கும் தெரில, கூடிய சீக்கிரம் வந்து ஜெயாக்கு மருமகளா நான் தான் வரப்போறேன், உன்னால எதுவுமே செய்ய முடியாது, பாவம்ப்பா காவியா அப்படின்னு சொல்லும்போது Indira அவங்க முன்னாடி வந்து நிக்கிறாங்க. ஓ நீ எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் ஆகிட்ட, அது மட்டும் இல்லாம ஃபைனல் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றல, அது உனக்கு என்னைக்குமே கனவாக தான் இருக்கும், நான் நினைக்கிற வரைக்கும் இருக்கிற வரைக்கும் உன்னால் கண்டிப்பாக வந்து எக்ஸாம்லலாம் கிளியரே பண்ண முடியாதுன்னு அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம ரோஷினி. ஒரு பக்கம் இதெல்லாம் கேட்டு மன உளைச்சல்ல இருக்காங்க நம்ம ஜெயா. ஏய் நான் யார் தெரியுமா ஜெயா, ஏன் வீட்டுக்கு வந்து ஏன் மருமகளையே வந்து மிரட்டிக்கிட்டு இருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல நம்ம ஜெயாமா இதை கேட்டோன்னு வந்து, அத்தை ரொம்ப வந்து வயசாயிடுச்சு உங்களுக்குலாம், நீங்கள் சத்தம் போட்டெல்லாம் பேசாதீங்க, உங்களை பத்திரமா வந்து பார்த்துக்க தான் நான் இருக்கேன். கதிருக்கு யாரை பிடிக்கும் முதல்ல கேளுங்களேன், ரோஷினியை பிடிக்குமா இல்லை காவியா பிடிக்குமா, அவனே வந்து வார்த்தையை வந்து சொல்லட்டும், அதுக்கு முன்னாடி எல்லாரும் சைலண்டாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சந்திராமா கடுப்பாயிட்டாங்க. என்ன சம்பந்தி இது எல்லாம் இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கே, மாப்பிள்ளை இன்னமும் நீங்கள் இந்த பொண்ணுகிட்டலாம் பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சந்திராமா வந்து ரொம்ப ஃபீலிங்காக வந்து கேட்குற மாதிரி காட்டுறாங்க. அதெல்லாம் எதுவும் இருக்காது, என் பையன் பேசியிருக்கலாம் வாய்ப்பே இல்லை, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன்னு அதிரடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம ஜெயாமா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.